வணக்கம் நண்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். நீதி நேர்மையாக செயல்படக்கூடிய சனி பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதினு சொல்லலாம். இதனாலே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மை, கூடவே இலகிய மனசு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாங்க. நேர்மை விசுவாசமானவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. கடுமையான உழைப்பாளி. பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் அமைஞ்சிருக்கிறதால புகழ் ஏனியோட உச்சியில் இருந்தாலுமே மனசை கட்டுப்படுத்த தெரிஞ்சவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். எல்லாருடைய மனசுலையும் எளிதில் இடம் பிடிக்கக்கூடியவங்களும் இவங்க தான். மற்றவங்களுக்காக நிறைய விஷயங்களை வாரி வழங்கி ஏமாந்து நிற்கிறது இவங்க தானே சொல்லலாம். பெரும்பாலுமே இந்த மகர ராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு உதவிகரமாக அமைஞ்சிருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு மற்றவங்க கிட்ட உதவி எல்லாமே கிடைக்காது. ஆனால் அதை பற்றி எல்லாமே கவலைப்பட மாட்டாங்க. வந்த வேலையை செஞ்சோமா, தான் கடமை முடிச்சோமா, போனோமா, இது மட்டும் தான் அவங்க மனசில் ஓடிட்டே இருக்குன்னு சொல்லலாம். வேலை தான் உங்களுக்கு எந்த இடத்துலையுமே ரொம்ப முக்கியம். வேலையை பொறுத்த வரைக்குமே இவங்க வேலை செய்ய தயங்க மாட்டாங்க. கடுமையான உழைப்பாளியும் கூட. யாரை பற்றியும் விமர்சனம் செய்கிறதோ பரிகாசம் செய்கிறதோ உங்ககிட்ட கிடையாது. மற்றவங்க நிலையும் யோசிக்கக்கூடிய குணம் கொண்டவங்களாக தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம். பேச்சில் கூட இந்த காரங்கிறது, இந்த புளிப்பு இனிப்புங்கிற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்காதுன்னு சொல்லலாங்க. வாழ்க்கையை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்களும் ஒரு இவங்க தானே சொல்லலாம். ரொம்ப கோபங்கிறது உங்ககிட்ட அரிதாக தான் வரும். ஆனால் அப்படி கோபம் வந்துட்டா மற்றவங்களால தாங்க முடியாது. பிடிவாத குணம் கொஞ்சம் உண்டுன்னு சொல்லலாங்க. கையில் பண வருமானங்கிறது எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் பெரும்பாலும் சிக்கன் வாதிகளாக தான் இருக்க முயற்சி செய்வீங்கன்னு சொல்லலாம். எப்போதுமே ஒரு மலர்ச்சியான தோற்றத்தில் ஒரு முக மலர்ச்சியோடு இருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. வியாபார சிந்தனை அதிகமாக இருக்கும். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை எப்படி பிடிக்கணுங்கிறதுல நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். நம்பினவங்கள ஒருபோதும் கைவிட மாட்டாங்க. அறிஞர்களுடைய நட்பு விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். நிறைய விஷயங்களை பற்றின ஒரு ஞானங்கிறது அதிகமாக இருக்கும். நிறைய விஷயங்களை கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை, எல்லாரையும் அரவணைச்சு பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. உங்களால் தான் எல்லாமே முடிஞ்சுன்னு மற்றவங்களை எல்லாரையும் சொல்ல வைக்கக்கூடியவங்களாகவும் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. வாழ்க்கையில் நிறைய கஷ்ட நஷ்டங்கள் சந்திச்சாலுமே மற்றவங்க வயசுக்கு மேலே தனக்குத்தானே கேடயம் அமைஞ்சு ஒரு நல்ல மாற்றத்தை பெறக்கூடியவங்களும் இந்த மகர ராசி அன்பர்கள்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுதுன்னா தொடர்ந்து நல்ல மாற்றம் தான். பண வருமானம் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி அமையும். எதிர்பாராத பண வருமானமும் உண்டு. ராசிக்கு குரு செவ்வாய் பார்வை இருக்கிறதால பொருளாதார நிலையும் ஏற்றுக்கிட்டீங்கன்னா முயற்சிக்கு தகுந்த சாதகமான பலன் கிடைக்கும். இது வரைக்குமே ஏற்றத்தாழ்வுகளையே சந்திச்சிருப்பீங்க. எதுலையுமே ஒரு கட்டுப்பாடுங்கிறது இருந்திருக்காது. மனசுலையுமே ஒரு கட்டுப்பாடுங்கிறது இருந்திருக்காது. பல வகையான குழப்பம், அச்சம், பய உணர்வாக தான் இருந்திருப்பீங்க. இனி அது எல்லாமே நீங்கும். துணிச்சல் வர்றது வரட்டும் பார்த்துக்கலாங்கிற ஒரு துணிச்சலோடு தான் இருப்பீங்க. பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கிறதால சிக்கலான காரியத்தை கூட எளிதாக சாதிச்சு முடிப்பீங்க.
எதுலையுமே துணிச்சலோடு செயல்பட்டு வெற்றி வாகை சூட போறீங்கன்னு சொல்லலாம். குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் செய்கிறதாலே இந்த நேரம் குடும்பத்தில் நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி இந்த நேரத்தில் திருமணமானவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு, வீட்டில் புது வரவு உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளால் ஏற்பட்டிருந்த மனக்கவலை நீங்கும். குழந்தைகளோட எதிர்காலம் பற்றின சிந்தனையோடு இருந்திருப்பீங்க. இனி நல்ல மாற்றம் குழந்தைகளால் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். சில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நேரமாகவும் மகர ராசி என்றவர்களுக்கு ஏற்பட்டிருக்குது. சிலர் தொழிலை மாற்றக்கூடிய நேரம், தொழில் முறையை மாற்றக்கூடிய நேரம் இந்த நேரம் அமையும். புதிய தொழில் முயற்சி செய்யலாமான்னு ஆசைப்படுவீங்க. அதுக்குமே இந்த நேரம் சாதகமாக அமைஞ்சிருக்குது. நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், வாழ்க்கை துணையால் சின்ன சின்ன விரயங்கள் சந்திக்கும் வாய்ப்பு உண்டு. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்பப்போ சின்ன சின்ன வாக்குவாதம் இந்த நேரம் உண்டு. பிரச்சனைகள் பெருசுப்படுத்த வேண்டாம், இது ஒற்றுமையை பாதிச்சிடும். வாகன வகையில் செலவு உண்டு, விரயங்கள் உண்டாகலாம். பிள்ளைகளோட கடமையை சரியாக செஞ்சு முடிப்பீங்க. திருமணத்துக்காக வரன் எல்லாமே தேடி வரும். இந்த நேரத்தில் பொதுவாகவே மகர ராசி அன்பர்கள் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. இதனால எதிரிகள் தொல்லை நீங்குன்னு சொல்லலாம். நிதி நிலைமை பொறுத்த வரைக்குமே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் நிதி நிலைமையால சரி செஞ்சிருவீங்க. கடன் வாங்கி கஷ்டப்பட்டவங்களுக்கு எல்லாமே இனி நல்ல மாற்றம், விமோச்சனம் கிடைக்கும். கடனை திருப்பி கொடுப்பீங்க. உங்கள் பணம் உங்கள் கையில் வந்து சேரும். இது வரைக்குமே நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிற ஒரு சம்பளம், ஒரு பணம் கூட கைக்கு நிம்மதியாக வந்து சேர்ந்துருக்காது. அதை பெறதுக்கே பல போராட்டங்களோடு தான் நீங்கள் செஞ்சு சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். இனி உங்கள் வருமானம், உங்கள் உழைப்புக்கேற்ற பலன் கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து சேரும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குனே போயிட்டு இருந்த உங்கள் வாழ்க்கையில் சாதகமான தீர்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு யாராவது பணம் கொடுக்காம இழுபறியாக இழுத்து வச்சிருந்தாங்கன்னா அந்த பணம் எல்லாமே வந்து சேரும். மன நிம்மதி உண்டாகும். வீட்டில் பெண் பிள்ளை இருந்தால் இந்த நேரம் அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்ய போறீங்க. மனைவிக்குமே பொன் பொருள் ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பாராத முன்னேற்றம் உண்டு. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. வீட்டில் வயசானவங்க குழந்தைங்க இருந்தால் அவங்களுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த நேரத்தில் முருகப்பெருமான் வழிபாடு கூட உங்களுக்கு எல்லாமே நல்ல பலனாக ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மகர ராசி என்பவர்கள் பெரும்பாலுமே இந்த நேரம் உங்களுக்கு காரிய அனுகூலம் உண்டு. எதிலுமே தடுமாற்றங்கிறது தேவையில்லை. மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைப்பீங்க, ஆனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீடு மன மாதிரியான விஷயங்களை வாங்குறதுல தடை எல்லாமே இல்லை. மனசுல இருந்த சஞ்சலம் நீங்கும், நிம்மதி உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய நேரம் தான். கணவன் மனைவி கிடையே இது வரைக்குமே ஒரு சின்ன சின்ன பிரச்சனை, வாக்குவாதம், குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலையை சந்திச்சவங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. தொழில் வியாபாரம் முன்னேற்றமாக இருக்கும். வியாபார விஷயமா கொஞ்சம் பயணம் உண்டு. பயணத்தில் அலைச்சலும் உண்டு. போட்டி எல்லாமே குறையும். உங்கள் திறமையான பேச்சால வெற்றி பெறுவீங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்க புத்தி சாதுர சிறப்பாக இருக்கிறதால பண வருமானம் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய நேரம். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த கடன் விவகாரங்கள் எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். நிறைய விஷயங்கள், நிறைய முயற்சிகள் செய்ய போறீங்க. சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். மாணவர்கள் கல்வியில நாட்டம் அதிகரிக்கும். இந்த நேரம் புரிஞ்சுக்கிட்டு நீங்க செயல்படுறதால கண்டிப்பா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். காரியத்தடைகள் சின்ன சின்னதாக வந்தாலுமே அது பெரிய அளவில் நீங்க பயப்பட வேண்டியதில்லை. இந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் விநாயக பெருமான் வழிபாட்டை செஞ்சுட்டு தொடங்குங்க. விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி நீங்கள் வழிபாடு செய்யறது கூடுதலாக ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சூரியனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே தொழிலில் நல்ல மாற்றம் தான். சகோதர ரீதியாக சகோதர ரீதியாக குடும்பத்தில் ஏற்படுந்த சலசலப்பு எல்லாமே இந்த நேரம் நீங்கி ஏற்ப ஒரு உண்டாகி நீங்கக்கூடிய நேரம் தான். மனைவியோட ஆசையை நிறைவேற்ற கொஞ்சம் அதிக செலவு செய்வீங்க. வீண் வம்பு வராமல் பார்த்துக்கிறது இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு நல்லது. நல்லது செய்ய போய் கெட்ட பேர் வாங்கிறாதீங்க. பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வீண் பிடிவாதங்கிறது வேண்டாம். குடும்பத்தில் இதனால குழப்பம் உண்டாகும். குழந்தையை பாக்கி உண்டாகக்கூடிய நேரம், குடும்பத்தில் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடக்கூடிய நேரம், நண்பர்கள் வகையில் இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். உறவினர் வகையில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேச பாருங்க. உங்கள் கோபம் நியாயமாக இருந்தாலுமே அது மற்றவங்களை பாதிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா உங்கள் கோபம் பொறுத்தது போதுன்னு கொஞ்சம் பொங்கி எழக்கூடிய நேரம். அதனால் மற்றவங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் பாதிப்பு தான். ஆனால் அது உங்களுக்குமே அது பாதிப்பை ஏற்படுத்தும். பண வரவு திடீர்னு உண்டாகிறதால திக்கு முக்காட வைக்கக்கூடிய நேரம். ஆனால் கையில் காசு தங்குறது தான் கஷ்டம். குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோடு போயிட்டு வர பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டு. ஆன்மீக சிந்தனையில் அதிக ஈடுபாடு உண்டு. பெரியவங்களுடைய ஆதரவு இருக்கிறதால சிக்கலான காரியத்தை கூட இந்த நேரம் சாதகமான பலன் உங்களால் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். சொத்து சேர்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய நேரம். வியாபார ரீதியாகவும் நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கூடுதல் முயற்சி தேவைப்படும். பொது வெளியில் பொறுத்த வரைக்குமே மற்றவங்கள மதிப்பு மரியாதை பெறக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் பல நிறைய மாற்றங்கள் உங்கள் மனசுக்குள்ள உண்டாகும். உங்கள் நிலைமையில மாறாமல் இருங்க. எப்பயும் போல் நீங்கள் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீதி நேர்மையோடு செயல்பட்டாலே போதும், சுமூகமான நல்ல மாற்றம் உண்டு. பண வரவு நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி இந்த மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலம் சிறப்பாக இருக்குது. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். கட்டிட சம்மந்தப்பட்ட வியாபாரம் நல்ல லாபத்தை தரும். ரியல் எஸ்டேட், மண் சார்ந்த தொழில், கட்டுமான தொழிலாளர்கள் சிக்கல்கள் எல்லாமே இந்த நேரம் சரி செய்வீங்க. ஷேர் மார்க்கெட்டிங் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு வியாபாரிகளுக்கு இந்த நேரம் ஆதாயம் உண்டு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் இந்த நேரம் விளையாட்டிலும் சரி கல்வியிலும் சரி கவனம் செலுத்தி வெற்றி பெறுவீங்கன்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த ரத்த அழுத்தம், நீரிழிவு பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. டென்ஷன் இல்லாமல் இருந்தாலும் போதும், பெரிய பாதிப்பு தராதுன்னு சொல்லலாம். கன்னி பெண்களாக இருந்தால் பூக்கள், குங்கும பிரதா பிரசாதம் மற்றவங்களுக்கு வழங்க பாருங்க. இது பல நன்மை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமாக தான் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து மகர ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே பெறுவீங்கிறத பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதியான சனீஸ்வரன் பகவான் வழிபாட்டை மட்டும் மறக்காமல் தொடர்ந்து கடைபிடிக்க பாருங்க. ஏன்னா அவர் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. எந்த காலத்துலையுமே அவரை நீங்கள் வழிபாடு செய்கிறப்ப ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார்னு சொல்லலாம். பெரும்பாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏழரை சனி காலத்தை நீங்கள் கடந்து வந்திருக்கிறதால நல்ல மாற்றம் தான். திடமான நம்பிக்கை இருந்தாலே போதும், கடுமையான உழைப்பு இருந்தாலே போதும், கண்டிப்பாக இனிமேல் உங்களுக்கு நல்ல நிலைக்கு வரக்கூடிய யோகம் உண்டுன்னே சொல்லலாங்க. தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடங்களுக்கு தன குடும்பஸ்தானத்துல சனி சஞ்சாரம் செய்யறதால குடும்ப உறவு வகையில கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. விட்டு கொடுக்குறவங்க என்னைக்கும் கெட்டு போகிறதில்ல. நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்தாச்சு, இனி விட்டு கொடுக்க ஒண்ணுமே இல்லைங்கிற ஒரு பாதிப்புல தான் இந்த நேரம் நீங்க இருப்பீங்கன்னு சொல்லலாம். ஆனாலுமே உறவுகள் கொஞ்சம் முக்கியம்தான். விட்டு கொடுத்து போக பாருங்க. வரவு செலவுல கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றவங்க கிட்ட பேசுறப்பையும் கோபத்தை வெளிப்படுத்தாதீங்க. பிரச்சனைகளே பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்க பேச்சுல தான் உண்டாகும். அதனால பேச்சு வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. புதிய முதலீடு செய்யறதா இருந்தா ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யுங்க. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பகவானுடைய நிலையும் செவ்வாயோட நிலையும் ராகுவோட நிலையும் பொறுத்த வரைக்குமே போட்டி போட்டு உங்க நிலையை உயர்த்தக்கூடிய நேரம் தான். சூரிய பகவானும் பக்கபலமா அமைஞ்சிருக்கிறதால வருமானம் சிறப்பாக இருக்கும். அதை சாதுரியமா பயன்படுத்திக்க பாருங்க. கையில் வருமானம் இருந்தாலே ஏதாவது ஒரு வகையில செலவு தான் வைக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே நீங்க இந்த நேரம் பிரயோஜனமான பல விஷயங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை சிறப்பு தான். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் அமையும். அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களை விடவங்களுக்கு நேற்றைய நெருக்கடி இனி இல்லை. எடுக்கிற முயற்சி வெற்றி. நினைச்ச வேலை நினைச்சபடி நடக்கும். ஆதாயம் உண்டு. நல சம்பந்தப்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். செல்வாக்கு உயர்ந்து வரக்கூடிய வாரங்களா இந்த வாரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.